யாருக்கு யாருக்கு யாரு? யாருக்கு? யாருக்கு?
போடு போடு போடு. பொறுமை பொறுமை தலைவரே.
யாருக்கு?
சாட்டை கீழே போடுங்க. நிறுத்தப்பா, சாட்டை கீழே போடுங்க.
ஏண்டா
நீங்க சாட்டை எடுத்தா கோமாளிக்கு தண்ணி வருங்க, தண்ணி வருங்க,
நான் சாட்டை எடுத்து கோமாளிக்கு சாட்டை எடுத்தா தண்ணி வரும்.
சென்னு வருங்க. ஆமாங்க.
மஞ்சள் சாரி எடுத்தா
ஏங்க கீழே போடுங்க.
இது என்ன தண்ணி?
இது புடுக்கு தண்ணி, அது வெடுப்பு தண்ணி, இது புடுக்கு தண்ணி.
இது என்னடா ஆச்சரியமா இருக்கிறது?
ஆமாங்க.
நான் மட்டும் சாட்டை எடுத்தா உனக்கு தண்ணி வருமா? யா ஓமரேடியோவா? நான் மட்டும் சாட்டை எடுத்தா உனக்கு தண்ணி வருமா?
வரும்,
எப்படி வரும்?
எடுத்து பாருங்க, வரும்.
ஏங்க போடுங்க. என்னங்க கூறு கட்டுத்தனமா பேசுங்க? போடுங்க கீழே, கீழே போடுங்கன்னு என்னையாங்க போடுறீங்க?
போ. ஏ மண்டை,
மானிட்டர் நல்லா இருக்கு.
ஓங்கி அடிச்சு தெரியுமா? நான் மட்டும் சாட்டி எடுத்து உனக்கு தண்ணி வருமா? யா
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, ஏ அக்காமாக வந்து நின்னா முன்னாடி.
கண்ணாடி முன்னாடி
எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி, அத உடைச்சிடாம பாக்குறவன் கில்லாடி.
கண்ணாடி அவ கில்லாடி.
ஏன் அக்கா பொண்ணு அஞ்சல, நான் வச்சேன் பாரு நெஞ்சில, நாங்க ரெண்டு பேரு பிஞ்சில, எங்கேயும் போய் கொஞ்சில.
ஓஹோ சரி
டாவு டாவு டாவுடா டாவில்லாட்டி டையடா, டாவு டாவு டாவுடா டே டாவில்லாட்டி டையடா. விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, ஏ அக்காமாக வந்து நின்னா முன்னாடி.
கண்ணாடி முன்னாடி.
ஒரு நாள் மார்கழி மாசம் காலங்காத்தால அவன் வீட்டு முன்னால காலையில் எழும்பி கோலம் போட இல காதுல சவுண்டு கேட்டு நானும் எழுந்தேன்டா.
சரி. ஓஹோ
எழுந்து பார்க்க இல்ல கண்ணுல திறந்தேன்டா. கொஞ்சம் குமரி என் கண்ணுல பார்த்தேன்டா.
ஏ அப்பா.
அவ என்ன பார்த்தா,
சரி. ஏன் பாடுற?
நான் அவளை பார்த்தேன்.
சரி.
கண்ணும் கண்ணும் முட்டிக்கிச்சு, காதல் வந்து ஒட்டிக்கிச்சு.
அருமை அருமை.
டாவு டாவு டாவுடா டாவில்லாட்டி டையடா, டாவு டாவு டாவுடா டே டாவில்லாட்டி டையடா. விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, ஏ அக்காமாக வந்து நின்னா முன்னாடி.
கண்ணாடி. அருமை அருமை தாங்க, அருமை தாங்க.
சென்னை மாநகரிலே சவுத் உஸ்மான் ரோட்டிலே லலிதா ஜுவல்லரில் நெக்லஸ் வாங்கி தந்த பகவான் கடையில கட்பீஸ் வாங்கி தந்த கண்ணுல அளவெடுத்து ஜாக்கெட்டு தச்சு தந்த தேவி தியேட்டரில காதல் கோட்டை படம் பார்த்தேன்.
நகரிலே ரோட்டிலே ஏ அப்பா.
அவ என்ன தொட்டா,
சரி. ஏன் பாடுற?
நான் அவளை தொடல, அவளை கொரோனா வந்துருச்சுங்க.
ஏன்
கண்ணும் கண்ணும் முட்டிக்கிச்சு, காதல் வந்து ஒட்டிக்கிச்சு. டாவு டாவு டாவுடா டாவில்லாட்டி டையடா, டாவு டாவு டாவுடா டே டாவில்லாட்டி டையடா. விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி,
கண்ணாடி
கண்ணாடி.
ஏ அக்காமாக வந்து நின்னா முன்னாடி.
அருமை அருமை அருமை.
டாவு டாவு டாவுடா டே.
கோமாளி தூக்கு போட்டு சாவுடா.
என்ன வெங்கடேஸ்வரர் என்ன போட்டு சாப்பிடும்?
கோமாளி சாவது எப்படி?
ஏண்டா கோமாளி நீ செத்து போயிட்டா?
மந்திரி இல்லாம நீங்க, மந்திரி இல்லாம நீங்க என்ன பண்ணுவீங்க?
என்னை பார்த்து இப்படி தவறாத ஒரு வார்த்தை பேசலாம் நீ.
மந்திரி இல்லாம யாரை நம்புவீங்கிறேன்.
அப்படி சொன்னா பரவாயில்ல, வேற ஒரு வார்த்தை வருகிறது.
நீங்க என்ன அடிக்கிறீங்களா?
ஆமாடா, ஒவ்வொரு அடி ஒவ்வொரு அடி இடி போல விழுந்து விடும்.
அடிக்க மாட்டீங்க. நீங்க அடிக்க மாட்டீங்க, விடுங்க.
ஏன் என்னாச்சு?
அது ஏன் 10 பேருக்கு முன்னால சொல்லிக்கிட்டேன்?
பரவாயில்ல, அது சொல்லப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லைங்க, எல்லாம் பெரியவங்களாம் இருக்கிறாங்க. நம்ம உள்ள ரகசியத்தை அதை ஏன் சொல்லணும்?
இல்லப்பா, ஏப்பா வர வேஷங்கள்லாம் உனக்கு அடிக்கிறாங்க, நான் மட்டும் அடிக்கலைன்னா அப்புறம் தரைக்குறமே பேசுவாங்கல்ல.
நீங்க அடிக்க சொன்னாலும் அடிக்க மாட்டீங்க. டேய் இங்க வாடா, டேய் வாப்பா.
ஏய் ஏய் வீணா போனவனே,
ஏடா
அடிங்க பார்க்கலாம், அடிங்க பார்க்கலாம்.
இவனையா?
என்னை அடிப்பாருண்ணா.
இல்ல அடிங்க பார்க்கலாம், அடிங்க பார்க்கலாம்.
இவன் அடிப்பே.
அவன் அடிச்சிங்கல்ல, என்ன அடிக்க மாட்டீங்க?
ஆமா, என்னோட ஆச்சரியமா இருக்கிறது. எனக்கு உங்ககிட்ட வாங்கி தின்னுட்டுனா
ஏங்க நம்மளுக்குள்ள ஒரு ஒப்பந்தம் இருக்குதுல்ல.
என்னடா ஒப்பந்தம் நாம ரெண்டு பேர்த்துக்கு?
அப்ப 10 பேருக்கு முன்னால் சொல்லிதான் ஆகணுமா?
பரவாயில்ல சொல்லப்பா, இந்த ராஜ்யசபையில சொல்லப்பா, சொல்லிதான் ஆக வேணும்.
சொல்லியா?
சொல்லு.
இதான் ஆகணும்.
நேற்று கூத்துக்கு வரும்போது மாடிக்கு மலையில வந்து என்ன பண்ணி கோமாயிலண்ணா ஒரு
ஆமா ஆமா, என்ன செஞ்சோம் கோமாளன்னா?
ஒரு மணி நேரம் உட்காந்துருந்தோம்.
அரை கோட்டை அரை கட்டிங்க வாங்கி கொடு, எத்த வேஷம் போடணும் சாட்டை அடிக்குமான்னு சொல்லி உணத்து மயிரை வாங்கி குடிக்கல.
குடிக்கல.
அப்படி மீறி ஒரு அடி அடிச்சாலும் அரை கட்டிங்க ஒரு கோட்டை வசூல் பண்ணி கூட சொன்னல.
ஏன்னா
உணத்து மயிரை வாங்கி குடிச்சிட்டு அப்புறம் எப்படி வந்து அடிக்கிறேன்னா என்ன அர்த்தம்?
எப்படி ஒரு ராஜ்யசபையில மானத்தை வாங்கி விட்டாயப்பா.
நான் தான் சொல்ல வேணாம்னு சொன்ன சொல்றாங்கிறீங்க, என்ன பண்ணிட்டேன்?
என்னடா குடிகாரா, கடைசியில என்ன குடிகாரங்களே எனக்கு பேர் வச்சுட்டாங்க.
ஏன்னா இது முதல்ல சொல்லியிருந்தா நான் ஒரு குவார்டர் வாங்கி தந்துட மாட்டேன்.
ஏடா என்னை பார்த்தா அது மாதிரி தெரியுது.
ஏங்க குவார்டர் வாங்கி தரேங்க காலையில.
நண்பா, இந்த ராஜ்யசபைக்கு மனமார்ந்த வணக்கம்.
ஓ வணக்கம். தூங்குறவங்களுக்கு டபுள் வணக்கம்.
பைத்தியக்காரன் கஷ்டப்பட்டு உட்காந்து கூத்து பாக்குறாங்க, அவங்களுக்கு ஒரு வணக்கம், நம்மளுக்கு என்ன படுத்து தூங்குறதுக்கு டபுள் வணக்கமா?
ஆமா, நீங்க ஒரு பக்கம் விவரம் தெரியல உங்களுக்கு. அவங்க என்ன வேணும்னா தூங்குறாங்க.
என்னன்னா
மாலா கோயிலுக்கு வேண்டுதலைங்க.
தூங்குறவங்களா? இது என்னடா வேண்டுதல?
ஏமா நம்மளாம் சாமி என்னன்னு வேண்டிக்கிறோம்.
சாமி என்ன வேண்டியும்?
சாமி மாரியாயி காளியாயி மதுரை வேறா நினைச்ச காரியம் நடந்துச்சுன்னா ஆடு வெட்டுறேன், கோழி அறுக்கிறேன், பொங்க வைக்கிறேன், மாவிளக்கு எடுக்கிறேன், அளவு குத்துறேன், அக்னி கறக்கிறேன், பூ மிதிக்கிறேன், மொட்டை அடிச்சுக்கிறேன், மணி எடுத்து வைக்கிறேன், வேல் எடுத்து வைக்கிறேன், தட்டை எடுத்து வைக்கிறேன், இது மாதிரி கூத்து வைக்கிறேன்னு வேண்டணும்.
ஆமா, பல விதமான வேண்டுதல் இருக்கிறது.
அந்த வேண்டுதலை செலுத்தும் போது ஆயிரக்கணக்கில் காசு பணம் செலவாகும்.
காசு பணம் செலவாகுது.
ஆனால் இந்த தூங்குற வேண்டுதல் பாருங்க, இது 10 பைசா செலவில்லை.
ஆமா, ஏடா 10 காசு கூட செலவாகுது, எப்படியா வேண்டுதல் வைக்க முடியும்?
போன வருஷம் தீப்பல கும்பிடும் போது வேண்டிக்கிட்டாங்க, சாமி சச்சி பையன் பெத்தலெல்லாம் நான் நினைச்ச காரியத்தை நீங்க நிறைவேற்றிட்டீங்கன்னா இந்த வருஷம் திருவிழா பெருவிழாவை கொண்டாடி எளிமேடு பொன்னுசாமி செட்டு கொண்டு வந்து உன் கோயில் முன்னால உனக்குன்னு கூத்து வைப்பாங்க பந்தலுக்குள்ள.
ஆமா, எப்படி? பெரியவங்களே, நினைச்சு எழுத வச்சுட்டா. ஆமா, கூத்து வைப்பாங்க.
அதுக்குள்ள நான் நினைச்ச காரியத்தை நீங்க நிறைவேற்றிட்டீங்கன்னா உங்களுக்காக கூத்தாடும் போது ஆடுற இடத்துல கூத்தே பார்க்க பத்தல கடையில் படுத்து தூங்கிடுறேன் அப்படின்னு வேண்டுதலை வச்சு அந்த கோரிக்கையில அந்த பெரியவங்க நிறைவேற்றிட்டாங்க.
நிறைவேற்றி வச்சுட்டா சரி.
அதனால வேண்டுதலை செலுத்துறாங்க.
வேண்டுதலை செலுத்துறாங்க.
ஆனப்ப இவங்க யாரும் தூங்கல, வேண்டுதல் மட்டும் தான் சேர்த்துறாங்க.
வேண்டுதலை செலுத்துறேன். ரெண்டு ஒருத்தர் சாமி சச்சி பையன் பெத்தலாம் ஏதோ நான் நினைச்ச காரியத்தை நிறைவேற்றினா ஏன் சத்தியம் முடிஞ்ச அளவுக்கு படுத்துக்கிட்டே தூங்கலாம் கூட உக்காந்துக்கிட்டாவது இப்படி பேய் ஆடுற மாதிரி தூங்குறேன் அப்படின்னு வேண்டிக்கிட்டாங்க.
என்ன ஒருத்தர் பெரியவங்களே நினைச்ச காரிக்க முடிஞ்ச அளவுக்கு.
அவங்களுக்கு ஒரு வணக்கம்.
இதெல்லாம் உனக்கு எப்படியப்பா தெரியும்?
அடிக்கடி நான் இப்படிதான் வேண்டுதல் வைப்பேன்.
போட போட பைத்தியக்காரன். நண்பா, அன்பாத பெரியவர்களும் அருமை தாய்மார்களும் நம்மளை வாழ வைக்கும் தெய்வனாக ரசி மக்கள் அத்தனவே பிறத்த ஒரு ராஜ்யசபையில் வந்திருக்கிறார்.
ஓ சரி, ஆமா,
இந்த ராஜ்யசபையிலே இந்த திரைத்தில நம்ம நடத்தக்கூடிய நாடகம் என்ன?
நாம நடத்துறது அவங்க சொன்னதுதான்.
நாம் நடத்தக்கூடிய நாடகம் என்ன? அவங்க சொன்ன நாடகம் என்ன நாடகம்?
இப்ப ஆடுற மாதிரி தான் சொன்னாங்க.
நம்ம ஆடுற நாடகம் என்ன நாடகம்?
அவங்க சொன்னதுதான் ஆடுறோம்.
ஏ பைத்தியரா, அவங்க சொன்ன நாடகம் நான் பாடுற நாடகம் என்ன நாடகம்?
இப்படி கேளு. அவங்க சொன்னதும் நான் பாடுறதும் இதே கூத்து தான்.
கூத்து இதே கூத்துதான்ப்பா. கதை எந்த கதை வச்சிருக்கிறோம்?
கதையா? படையப்பா.
ஏ பைத்தியக்காரர், சினிமா படமாப்பா, அது மாத்திட்டாங்க.
மாத்திட்டாங்களா? அப்ப சந்திரமுகி
போய் அப்படி தெரியுமா? சந்திரமுகி படையப்பா எது போய் வச்சுக்கிற, அதெல்லாம் சினிமா படமாப்பா.
நாம நடத்துறது சண்டைங்க.
ஆமா, இந்த தினத்தில் நடத்தக்கூடிய நாடகமானது மகாபாரதத்திலே 8வது நாள் சண்டை, அனுபவத்தின் அரவான் சண்டை.
8ஆம் நாள். சரி.
இந்த நாடகத்திலே நான் வந்து விடையா, நான் யார், என்னுடைய பெயர் என்ன, என்னுடைய தாயார் யார், என்னுடைய தந்தையார் யார், நான் அண்ணன் தம்பி எத்தனை பேர், நான் எங்கே இருக்கிறேன், நான் எதுக்காக, காரணம் என்ன?
யார் பேர் என்ன? தாயார் யார்? யார் யார்? ஏன் அம்மா தங்கம்? உங்க அம்மா தங்கம் யாரு?
என்னடா கடைசியில் அம்மத்தாங்க அம்மத்தாங்க.
உங்க அம்மா தங்கம் யாருங்கிறேன்.
அப்படியா சொல்லுங்க, எனக்கு கவனமாக இருக்க வேணும்.
விளக்கமா சொல்லுங்க.
அப்பா எத்த குல சந்திர குல குல மன்னவானா என் மாமமா சந்திர குலத்திலே நான் பிரஜை.
சைலன்ஸ், அமைதி. சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க ஐயா.
ஏ 1008 அண்டம்.
1008 அண்டாவு,
என்னது?
1008 அண்டாவு,
என்ன அண்டவனா கேக்குறேன்.
1008 அண்டம்,
24 புகுணம்.
24 புவனாகு,
24 பேருமா?
24 புகுணம்.
24 புவனம்.
சப்த சாகாரம்.
செத்த சாவரம் நம்மள கட்டு.
கல்லு நட்டுடலாமா?
சப்த சாகாரம்.
மேலே 7 உலகம், மேலே 7 உலகம், கீழே 7 உலகம்.
மேல மேல உலகம், கீழே உலகம்.
ஏ பைத்தியக்காரன், மேலே 7 உலகமாப்பா, கீழே 7 உலகம், கீழே 7 உலகம்.
ஏங்க ஓஹோ, கீழே நம்ம நிக்கிறதுக்கு பேர் என்ன?
இது உமாதேவி, இது பூமாதேவி, மேலே ஆகாயவாணி.
இது பூமி. மேல கரெக்டாக சொல்லணும். இது பூமி, ரைட், ஓகே.
ஆமா, சத்தியமாக பூமாதேவி ஆகாயவாணி.
நம்ம தலைக்கு மேல உருப்படியா சொல்லு சாமி.
சத்தியமாக ஆகாயவாணப்பா.
இது பூமி, ரைட்டுங்க.
இது பூமாதேவி, பூமாதேவி ஆகாயவாணி.
நம்ம நிக்கிறது பூமி. மேல
கத்தி நம்ம நின்று இருக்கிற எப்படி இருக்குது?
கோவம் வருதுன்னு ஏன் கோவம் வராது? இங்க அண்ணாந்து பாருங்க, பந்தல் போட்டுருக்குது. பந்தலுக்கு மேலதான் ஆகாயம்.
மந்திரி எங்க?
இவங்க வந்து சொல்லுங்க, இங்க பாரு பந்தல் இல்ல.
ஒண்ணும் கிடையாது. கீழே 7 உலகம், பூமாதேவி ஆகாயவாணி.
இப்ப நாம் நிக்கிறதுக்கு பேர் என்ன? மேல நெப்பு கட்டுற வியாபாரம் இருக்குல்ல,
அங்க போயிருங்க ரோட்டுக்கு போய்.
சண்டால சதிக்கார பணிக்கார.
இங்க வந்து சொல்லுங்க,
ஏ இங்க ஏதோ ஒரு விலங்கும் கிடையாதுல்ல.
இங்க வாங்க.
சத்தியமாக இந்த எந்த வெள்ளம் வரக்கூடாது.
கீழே என்ன?
கீழே 7 உலகம், பூமாதேவி, பூமாதேவி, பூமாதேவி.
ஓய், கீழே நிக்கிறது. கீழே பாய் போட்டிருக்கல,
ஓ ரங்கநாதா,
கண்ணு தெரியல, இதெல்லாம் கூத்து கூட்டி வர்றீங்க.
ஏன்னா எனக்கு கண்ணு தெரியலையா?
இல்லை, கீழே பாய், பாய்க்கு கீழே தான் பூமி.
வாய்க்கு கீழே 7 உலகம்,
பூமி ஏழு உலகம்,
வாய்க்கு கீழே 7 உலகம், பந்தலுக்கு மேலே
ஏழு உலகம். இப்ப இது கரெக்ட், இப்ப கரெக்ட்.
இப்ப கரெக்ட் வந்துருது அல்லவா? ஈரேழு 14 உலகம். இந்த 14 உலகத்திலே சத்தியம் தவறாத சந்திர குலத்திலே பிறந்தவன், கோடு தவறாத குருகுலத்திலே பிறந்தவன்.
ஓஹோ,
என்னுடைய குலமோ சரியான சந்திர குலம்.
உங்களது சந்திரகுலம், எங்களது கந்தரகோலம்.
சரியான சந்திரகுலம். உன் குலத்தை நான் கேட்டேனா?
உங்க குலம் சொல்லும் போது என் குலம் சொல்லாம இருக்குங்க.
உண்மைதானப்பா, உண்மைதானப்பா. நம்ம ஆமா
சரிங்க, சந்திரகுலத்துல பிறந்தீங்க, உங்க சத்தியம் தவற மாட்டீங்க.
உண்மைதானப்பா.
ஆஹா.
சத்தியம் தவறாத சந்திர குலத்திலே பிறந்தவன், கோடு தவறாத குருகுலத்திலே பிறந்தவன்.
ஒரு வார்த்தை சொல்லிட்டா
ஒரு வார்த்தை சொன்னால் போதும், உயிரை கொடுத்தாவது இந்த சத்தியத்தை நாங்கள் காப்பாற்றுவோம்.
அந்த வார்த்தையை மீறவே மாட்டீங்க, மாத்தி பேச மாட்டீங்க.
ஒரு காலம் முடியவே முடியாதப்பா, ஒரு காலம் முடியவே முடியாது.
அது தெரியும், 4 மாசமா பாக்குறேன்.
4 மாசமா
ஒரு சொல்லு சொல்லிட்டா அந்த சொல்லு மாத்துறதே இல்லை.
எதுக்காக நீங்க இப்படி கேட்குற?
கந்துக்காரங்கிட்ட அடுத்த வாரம் நீங்க வார வாரம் வர்றன்னைக்கெல்லாம் அடுத்த வாரம் அடுத்த வாரம் தான் சொல்லிட்டு இருக்கிறார். அந்த வார்த்தை மாறுறதே கிடையாது.
ஏய் பைத்தியக்காரா, என்ன ஒரு ராஜ்யசபையில கந்துக்காரனை கொண்டு வந்து வச்சிருக்கிற?
ஆ நீங்க தான் சொல்ற சொல்லு மாறுறது இல்லையே.
உடப்பா அடுத்த வாரத்தில் பேசிக்கலாம்.
மறுபடியும் இப்போ அடுத்த வாரம் தான் வருது.
உன் வாயில வந்து அதே மாதிரி என் வாயில வருது பேர்.
ஆ சரிங்க.
நண்பா, அப்படி சந்திர குதிரை பிறந்திருந்தாலும் எங்க அம்மா யார் தெரியுமா?
ஆ ஆ யாருங்க?
10 மாதம் 300 நாள் அங்கத்திலே சுமந்து என்னை பெற்ற தாயோட பெயரோ எனக்கு இரண்டு தாய்மார்கள்.
10 மாதம். ஆ ஆ ஆ ரெண்டு அம்மாவா?
இரண்டு தாய்மார்கள், ஒரே ஒரு அப்பா.
அப்பா என்ன ஆச்சரியம், எனக்கு அப்படி இல்லையே, ஒரு அம்மா 3 அப்பா.
உண்மைதானப்பா?
யா
ஏ பைத்தியக்காரா, அம்மா எத்தனை பேர் கூட இருக்கிறான்ப்பா?
ஆ எனக்கு 3 அப்பா ஒரு அம்மாங்க.
அப்பா ஒண்ணுதான் இருக்கணும். ஓ அப்பா, எப்படியா 3 அப்பா இருக்க முடியும்?
யாரு கூடாது?
அது தவறாரா தாய்க்கு?
எங்க சித்தப்பா, எங்க பெரியப்பா, எங்க அப்பா.
ஓ அப்பா, 3 அண்ணன் தம்பிங்க.
எங்க அப்பா கூட பிறந்தது 3 பேர். சித்தப்பாவை என்னன்னு கூப்பிடுவோம்?
சித்தப்பான்னு தான் கூப்பிடுவேன்.
அப்பா வருதா இல்ல?
ஆமா, பெரியப்பா, அப்பா, 2 அப்பா.
பெரியப்பனே அது அப்பா வருது இல்ல? 2 அப்பா. என்ன பெத்த அப்பா.
ஓ, நீ அப்படி வருகிறாயா?
ஆமா, 3 அப்பா ஒரு அம்மா.
நண்பா, உனக்கு எப்படி இருந்தாலும் இரண்டு தாய்மார்களும்.
சரிங்க, 2 அம்மா ஒரு அப்பாங்கிறீங்க. அவங்க பேர் என்ன?
என்னுடைய தாயோட பெயரோ மந்திராதேவி குந்தியம்மாள்.
ஓ, மந்தார தேவி குந்தி.
உண்மை.
ஆ
என்னுடைய தந்தையுடைய பெயரோ பாண்டு மகாராஜன்.
அந்த பாண்டு வாசிக்கிறவரா?
ஆமாப்பா, இந்த கோயில் விசேஷத்துக்கெல்லாம் பாண்டு அடிக்கிறாங்கல்ல, சொல்லம்போ வில்லம்போன்னு சொல்லக்கூடிய பாலத்தை நான் பூட்டி விட்டால் போதுமடா, உடம்புல உயிர் இருக்காது, ஜாக்கிரதை.
கோயில் திருவிழாவில்.
ஆமா, பாண்டு அடிக்கிறவரா?
ஆ ஏதோ பாண்டு பாண்டு வெள்ளப்பாண்டு.
ஏய், வெள்ளை பாண்டு மகாராஜன். உண்மைதான்.
சரிங்க.
பாண்டு மகாராஜனுக்கு குந்தமா தேவிக்கு அரசு குடும்பத்தில் பிறந்த நாங்கள் 3 பேர் பிறந்தோம்.
குந்தி மந்தாரைக்கும் நீங்க எத்தனை பேர்?
பெரிய தாயாருக்கு.
ஓ, குந்தி தேவிக்கு.
உண்மைதான்.
சரி.
குந்தமா தேவிக்கு எத்தனை பேர் பிறந்தோம்?
ஆ
தாரா புகழ் படைத்த தர்மத்திலே சிறந்தவர், பொறுமையிலே சிறந்தவர், நீதி நேர்மை தர்மம்.
ஆ ஆ ஆ
இந்த தர்மத்தை கட்டுப்பட்டு முதல் முதலாக தர்மராஜன் பிறந்தார்.
ஆ அடுத்தபடி.
உண்மைதானப்பா? அடுத்தபடியாக 14வது பலன் படைத்த மதகரி போன்ற பீமசேனோடு பிறந்தார்.
ஆ ஆ சரி.
பலசாலி.
ஆ மூன்றாவது.
ஆமா, நடுவுல பிறந்தவன் நாயகனாக நான் பிறந்தேன்.
ஆ ஆ நீங்க மட்டும் நடுவில் பிறந்துக்கிறீங்க.
நான் நடுவுல பிறந்தவன்.
அவங்க 2 பேரும் அல்லையில் பிறந்தாங்களா
வர்றா, எனக்கு முன்னாடி பிறந்தவங்கப்பா.
முன்னாடி?
உண்மைதான்.
அப்புறம் ஆ
அது மட்டுமே, என்னுடைய தாயார் சிறிய தாயார் இருக்கிறதா மந்தாரி தேவிக்கு பாண்டு மகாராஜனுக்கு பின்னால் பிறந்தவங்க 2 பேர் இருக்கிறாங்க.
ஆ ஆ யாரு?
2 பேர் இருக்கிறாங்களா?
ஆச்சரியமா இருக்குதே.
உனக்கு அடுத்தபடியாக நகுலூன் சகாதேவன் பிறந்தார்கள்.
அவங்க பேர் என்ன? உங்களுக்கு மூத்தவங்க தருமர், பீமன்.
ஆமா
உங்களுக்கு அடுத்தபடியா பிறந்தது வந்து நகுலன் சகாதேவன்.
ஆமா, நகுலூன் சகாதேவன்.
பிறந்த நாயகன்கிறீங்களே, நடுவில் பிறந்தவங்க உங்க பேர் என்ன?
ஆமா.
என்ன
அடிங்க அடிங்க, வச்சுட்டு அடி.
மானத்தையே வாங்குறாயே. பங்குனி மாதம் 11ஆம் தேதி.
பங்குனி மாதம். பங்குனி இல்லைங்க, விடிய தை 1.
ஏ அதிலடா கதையில பங்குனி மாதம் 11ஆம் தேதி.
கதை இல்லையா? பங்குனி மாதம் 11ஆம் தேதி.
11ஆம் தேதியில பிறந்த 11 பேர் படைத்த ஆனால் அழகு படைத்து பார்த்திப்பான் மகாராஜன் என்று.
பேர் படைத்த.
புரிந்ததா?
இப்போ விளக்கமா தெரியுது.
புரிந்ததா நண்பா? நாங்களும் பாண்டவர்கள் 5 பேர்.
தருமர், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன்.
உண்மைதான். அப்படி 5 பேர் நாங்கள் இருந்தாலும் என்னுடைய பங்காளி ஒருவன் இருக்கிறான்.
அது யாரு?
டெல்லி எனும் மத்திராபுரத்திலே வாழ்ந்திடக்கூடிய மாமன்னர் துரியோதனன்.
சரி.
அந்த துரியோதனுக்கு இந்த பாண்டவர்களுக்கு போட்டி பொறாமை வந்தது.
எதனால?
அந்த போட்டி பொறாமை வந்ததுனால குருச்சேத்திர பூமியிலே 12 வருஷம் வனவாசம் ஒரு ஆண்டு அஜ்ஞாதவாசம் தெரிஞ்சு கொண்டு வந்தார். நாடு தர வேண்டும் சொல்லி துரியோதனன் சொன்னான். அந்த வார்த்தையானதை கேட்டுக்கொண்டு சரியாக 13 வருடங்கள் முடிந்தது.
சரி.
நாடு கேட்பதற்காக தூதாக பிடித்து அனுப்பணும், மாயூர தூதாக பிடித்து அனுப்பணும். நாடு கேட்பதற்காக நாடு கொடுத்தானா?
சரிங்க.
மறுத்து சொல்லிவிட்டான் துரியோதனன்.
இல்லட்டாரு.
உண்மைதான். பாண்டவர்களுக்கு நாடு வேண்டும் என்றால் குருச்சேத்திர பூமி இருக்கிறது. அந்த குருச்சேத்திர பூமியிலே 18 சண்டையானது ஆரம்பிக்கணும்.
சரி.
அந்த 18 சண்டையிலே யார் ஜெயிக்கிறார்களோ அவர்களை இந்த நாட்டை ஆளட்டும் என்று சொல்லி மாயர் வந்து எங்களிடத்தில் சொன்னார்.
சரி.
அந்த வார்த்தையானதை கேட்டுக்கொண்டு நாங்கள் என்ன செய்யும் தெரியுமா நண்பா? இழந்த நாடை மீண்டும் வாங்குவதற்காக தவறாத ஒரு காரியத்தை நாங்கள் செய்திருக்கிறோம்.
என்ன பண்ணீங்க?
என்ன தெரியுமா? இந்த நாகலோகத்திலே வாழ்ந்திருக்கக்கூடிய நாகக்கண்ணுக்கு இந்த அர்ஜுனுக்கு பிறந்த நல்ல அரவான் என்னுடைய மகன்.
யார்? உங்க மகன்.
தாய்ப்பால் குடிக்காதவன், எதிர்ரோமம் படைத்தவன், 12 அழகு படைத்தவன், 32 லட்சணம் படைத்தவன்.
அப்படி.
அப்படிப்பட்ட மாவீரன் அரவானை கொண்டு வந்து காளியம்மன் கோயிலுக்கு வெட்டி பலி கொடுத்து அந்த ரத்தத்தை எடுத்து ஆயுதுக்கு பூஜை செய்து குருச்சேத்திர பூமியில நாங்கள் சண்டையானதை ஆரம்பித்தோம்.
ஆ ஆ சரி. ஆ ஆ
அதை நீங்க பெத்த பையனையே காலியாகி வெட்டிட்டீங்க.
உண்மைதானப்பா. பையனை வெட்டி பலி கொடுத்து அந்த சண்டையில ஜெயிப்பதற்காக ஒரே ஒரு எண்ணத்துக்காக பெத்த மகனைய பலி கொடுத்து சரியாக சண்டையை ஆரம்பித்தோம்.
சண்டையில ஜெயிக்கணும்னு
அந்த சண்டையிலே 7 நாள் சண்டை. அந்த 7 நாள் சண்டையிலே நாங்களே ஜெயித்துக் கொண்டிருக்கிறோம்.
ஓஹோ, நீங்களே ஜெயிக்கிறீங்க.
நாங்களே ஜெயிச்சுட்டு இருக்கிறோம் நண்பா.
ஓ,
விடிந்தால் போதும். 8ஆம் நாள் சண்டை. இந்த 8ஆம் நாள் சண்டையிலே குருச்சேத்திர பூமிக்கு சண்டைக்கு யார் போவதுன்னு சொல்லி எங்களுக்கு ஒண்ணுமே புரியல.
அடடாடா, அதானே
யார் போவது? அஸ்தாபுரத்திலிருந்து யார் சண்டைக்கு வராங்க?
வர்றாங்க.
பாண்டவர் 5 பேரு. இந்த 5 பேர்த்துல சண்டைக்கு யார் போவது அப்படின்னு சொல்லி எனக்கு ஒண்ணுமே புரியல.
புரியல.
இருந்தாலும் என்னுடைய தம்பி சகாதேவன் இருக்கிறார்.
சரி,
நான் அழைத்ததாக அழைத்துக் கொண்டவா இந்த விஷயத்தை அவன் கிட்ட சொன்னா இதுக்கு தகுந்த ஒரு ஏற்பாடு செய்வார்.
ஓ, நீங்க ஆலோசனை பண்ணணும்.
உண்மைதானப்பா?
சரிங்க.
சீக்கிரமாக சகாதேவன் அழைத்துக் கொண்டு வா.
அறிவியல் சபையர்களே, அர்ஜுன மகாராஜனானவர் தன் தம்பியாகிய சகாதேவனை அழைக்க சகாதேவன் சபை தந்தார். மற்ற விஷயம் அவரார்.